You're all fine now. நம்ம சில எபிசோடாக ஃபைவ் லெட்டர் வேர்ட் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க, ஜேயுஐசி ஜூஸ். ஆரஞ்சு இருக்கு, அதனுடைய சாறு அதுதான் ஜூஸ். மேங்கோ இருக்கு பாருங்க, மாம்பழம், அதுக்குள்ளார இருக்கிறதுக்கு வந்து ஜூஸ்ன்னு சொல்ல முடியாது, அது வந்து பல்ப்பு, பியூஎல்பி பல்ப்பு. ஸோ சதப்பத்துக்கு மேங்கோ பல்ப்பு, பியூஎல்பி பல்ப்பு. வீட்டில் எரியறது வந்து அது பல்பு, பியூஎல்பி, அது பியில் ஆரம்பிச்சு பியில் முடியுது. பல்பு வீட்டில் இருக்கு பாருங்க, அது பல்பு. இது பியூஎல்பி பல்ப்பு. சதப்பத்துக்கு மாம்பழத்தை கட் பண்றோம், நடுவில் அந்த சதம் இருக்கும் பாருங்க, சதப்பத்துக்கு பல்ப்பு. சரிங்களா? எனக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க எப்படி சொல்லலாம்? Give me a mug, a mug of orange juice. Give me a mug of orange juice னா பழசாருக்கு ஜூஸு, சதப்பத்துக்கு பல்ப் அப்படின்னு அமைச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஜாயிண்ட். கால் முட்டிக்கு வந்து நீ ஜாயிண்ட், இந்த கை முட்டிக்கு எல்போ ஜாயிண்ட். ஒரு சிலர் கன்ஃபியூஸ்டா இருக்கலாம். ஜேஓஐஎன் ஜாயின், ஜாயின்னா இணைக்கிறது ஜாயின். ஜாயின் this wire இல்ல இணையுங்கள்னு அர்த்தம். வேலையில போய் சேர்றதுக்கு ஜாயின் தான். Tomorrow I am going to join in a new company, I am going to join அப்படின்னா நான் சேர போறேன். சரிங்களா? ஆஃப்டர் ஜாயினிங் அப்படின்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் the new company is going to retain me, the new company is going to give me a car and a bungalow, car and a house. So எதுக்கு இதை சொல்றேன்னா மோட்டிவேட்டர் இருக்கிறதுக்கு. நல்லா நம்ம இங்கிலீஷ் கற்றுட்டு இங்கிலீஷ் பேசினா நல்ல சேலரி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீ ஜாயின்னா இந்த கால் முட்டி ஜாயிண்ட், இந்த இடம் பேர் எல்போ, அதனால இங்கே ஜாயிண்ட் இருக்கனால எல்போ ஜாயிண்ட். சரிங்களா? There is a pain in my knee joint சொல்லலாம். கால் முட்டியில வலி வலி இருக்குன்னா there is a pain in my knee joint. அந்த கை முட்டியில வலி இருக்குன்னா there is a pain in my elbow joint. There is a pain in my elbow joint. இந்த இடத்துல தேருக்கு வந்து அங்கே ஒரு வலி இருக்குன்னு அர்த்தம் இருக்காது. வாக்கியம் அமைக்கிறது அந்த சப்ஜெக்ட், அந்த இடத்துல இந்த தேர் வந்து சப்ஜெக்ட்னு புரிஞ்சுக்கணும்.
ஸோ கோர்ட்டில் தீர்ப்பு சொல்றவர் என்னது? ஜட்ஜ். அவர் வந்து நவுன். சரிங்களா? வேர்பா வரும்போது பார்த்து போங்கன்றதுக்கு ஜட்ஜ் அண்ட் கோ. ஒரு வண்டி ஆறு அடி எட்டு அடி அகலம் இருக்கு, பார்த்து போங்க. குறுகிய ரோடுனா judge and go. Judge and gonna பார்த்து போங்க. ஸோ அனுமானிச்சு போகிறதுக்கு வந்து ஜட்ஜு ஜட்ஜு அந்த தீர்ப்பு சொல்றவர் வந்து அந்த சேர்ல உட்காந்துட்டு இருப்பார் பாருங்க, அவரு வந்து ஜட்ஜு நவுனு. சரிங்களா? நாம் வந்து பார்த்து போகிறதுக்கு, முடிவு எடுக்கிறதுக்கு, ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கும் ஜட்ஜ் தான். லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா some of us we judge, when we judge we are judged. நம்ம பார்த்துருக்கோம், அது அப்படி இது எப்படி அவங்க எப்படி ஒரு பற்றியும் ஒரு சிலர் கமெண்ட் அடிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அடுத்தவங்களை பற்றி நம்ம ஒரு மைண்டில் நமக்குள்ளாரையே ஒரு பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், ஒரு அனுமானம் வருது. ஸோ அந்த மாதிரி நாமளே முடிவு எடுக்கிறதுக்கு ஜட்ஜுன்ற அர்த்தமும் இருக்கு. So when we judge we are judged. So நாம் அடுத்தவங்கள நம்ம அவங்க எப்படி இவங்க எப்படின்னு ஜட்ஜ் பண்ணோம்னா நம்மளையும் யாரோ ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு சின்ன மெசேஜ் சொல்கிறோம். When we judge we are judged. நாம் ஜட்ஜ் பண்ணும்போது நம்மளை யாரோ ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அது யாரு? Nothing but God. God is here, there, everywhere. God is judging us. God is looking at us. God is watching us. சரிங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு என்ன சொல்லலாம், ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னா, God is looking at me, God is watching me, God is looking at me, God is watching மீன்னு இருக்கும்போது தான் அந்த பாசிட்டிவ் தாட் வரும், நமக்குள்ளார அந்த ஃபியர் வரும். ஃபியர் வந்து பார்த்தீங்கன்னா four letter word F E A R fear, F E A R fear, false evidence appearing real. Real வந்து ரியலாக தெரியுது. கண்டிப்பாக அந்த மாதிரி நடந்துடும், இப்படி நடந்துடும்னு ஒரு சின்னதுலேயே நாம் சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணிக்கிறோம், ஒரு பயத்தில் நமக்குள்ளார மைண்டில் கிரியேட் பண்ணிகிட்டே வரோம். அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பயன்றது எதுவுமே இல்லை. ஸோ பயப்படாமல் ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க தைரியமாக படிங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா வருவீங்க. சரிங்களா? ஸோ ஃபியருக்கு வந்து false evidence appearing real, real appearing ரியல்னு வச்சுக்கணும். ஸோ மனசில் தான் அது தோணுது, என்னது அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகணும், அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. சரிங்களா? We have to use our energy. இந்த எனர்ஜின்ற ஒன்று ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு நைட் ஷோ பார்த்துட்டு, இப்போது எல்லார்ட்டையும் பைக் இருக்குது, இல்லை கார் இருக்குது, நம்மகிட்ட கார்லேயே பைக்லேயே போகிறோம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி படம் பார்த்துட்டு நடந்து போக வேண்டியிருக்கும். இப்போ நடந்து போயிட்டுருக்காங்க. ஒரு இருபது வருஷம் முன்னாடி நடந்த கதைன்னு வச்சுக்கோங்க.
Night stray dog, S T R A Y, stray டாக்னா தெருவில் இருக்க நாய்க்கு stray dog, S T R A Y, stray. ஸ்ட்ரேனா தங்குறது, அதில் அந்த ஆர் சேர்த்தினா ஸ்ட்ரேனா, எஸ்டிஆர்ஏஒய் ஸ்ட்ரேனா ஸ்ட்ரே டாக்னா தெருநாயின்னு அர்த்தம். ஸோ இந்த நாலஞ்சு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, அஞ்சு பேர்னு வைங்க, அஞ்சு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு தெருநாய் அவங்கள துரத்துது. இந்த அஞ்சு பேர் என்ன பண்றாங்க, அஞ்சு டைரக்ஷன்ல அவங்கவுங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வாழ்நாள்ல அவங்களாம் அவ்வளோ ஸ்பீடாக ஓடினதே கிடையாது. அந்த தெருநாய் துரத்தும் போது அவங்களுக்கு அறியாமையே உள்ளார இருக்கிற அவங்க அந்த எனர்ஜி தன்னறியாமையே எப்பவுமே அந்த ஸ்பீடு ஓடினதே இல்லை, அவங்க ஓடி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ எதுக்கு இதை சொல்கிறோன்னா, நமக்குள்ளார we have a wonderful energy called emergency energy. Very few of us, ரொம்ப ஒரு சிலரே நம்ம அந்த எமர்ஜென்சி எனர்ஜியை யூஸ் பண்ணுறோம். Why can't we use daily that emergency energy? சரிங்களா? Why don't we or why can't we use this emergency energy daily? So கண்டிப்பாக நமக்குள்ளார அந்த எனர்ஜி இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, எப்படி அந்த நான் அஞ்சு பேர் அந்த தன் இது வரைக்கும் அவங்க ஓடினதே இல்லை அவ்வளோ ஃபாஸ்ட்டு, இந்த நாய் கடிச்சிட போறேன்னு அந்த பயத்தில் ஓடினாங்க. ஸோ பயமும் கொஞ்சம் இருக்கிறது நல்லது தான் ஸ்கூல் கோயர்ஸ்க்கு. ஃப்யூச்சரில் நல்லா ஆகணும், நல்ல போஸ்ட்டுக்கு வரணும், நல்லா சம்பளம் வரணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை இந்த எமர்ஜென்சி எனர்ஜியை ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக படிக்கலாம், லைஃப்பில் ஜெயிக்கலாம். மைதா மைதான்னு சொல்கிறோம் இல்லையா, மைதா பார்த்துருக்கோம், இல்லை ஆட்டா, இதெல்லாம் ஹிந்தி வேர்ட் தான். அந்த ட்ரையாக இருக்கிறதுக்கு எஃப்எல்ஓயூஆர் ஃப்ளோர் இல்லையா, ஃப்ளோர். அந்த மாவுக்கு வந்து ஃப்ளோர், பிசைந்த மாவுக்கு வந்து டவ், டிஓ you GH, tau வந்து பிசைந்த மாவு, டிஓயூஜிஹெச். பிசையறதுக்கு அந்த மாவு வந்து ஃப்ளோர்ல வாட்டர் ஊற்றி பிசையறதுக்கு தான் நீடு. அது கொஞ்சம் அந்த கே சவுண்ட் வச்சு க்னீடு, அதான் ஆட்டா க்னீடர், க்னீடர்னு இருக்கும். அந்த பிசையறது கொஞ்சம் இந்த மிக்சியில் இருக்கும் சின்ன மிஷின் மாதிரி அந்த பவுல் இருக்கும், அதில் அந்த ஆட்டா க்னீடர்னு இருக்கும். ஸோ க்னீட்னா அந்த ஃப்ளோரை வந்து வாட்டர் ஊற்றி அந்த பிசையறதா க்னீடு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபைவ் லெட்டர் வேர்ட்ஸ் கற்றுட்ருக்கோம். இதை நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். Also you have to knead our mind also, and if you have that need definitely you will talk. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care.